சிறு குறு தொழில்கள் அதிகமாக உள்ள கோவை மாவட்டத்துல முன்னூறு சதவிகிதம் மின்கட்டண உயர்வை ஏற்படுத்திய மத்திய மாநில அரசுகளுக்கு இந்த கூட்டணியின் சார்பாக எங்களுடைய கண்டனத்தை இந்த நேரத்திலே நாங்கள் பதிய வைக்கிறோம். இந்த இடத்துல ஏற்கனவே Kamala mill, Lakshmi mill, Saroja mill, Vasantha mill, Srihari mill, Cambodia mill என்று ஏகப்பட்ட மில்கள் இங்கு இருந்தது. அதே போல என்டிசி மில்கள் அனைத்துமே இன்றைக்கு மூடப்பட்ட ஒரு அவல நிலையில இன்னைக்கு கோவையை நாம பார்க்கும்போது உண்மையிலே என் மனசு வலிக்குது. ஏன்னா ஒரு காலத்துல மிகச்சிறந்து விளங்கிய நகரம், எத்தனையோ கோடிக்கணக்கான மக்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கிய ஒரு இடம் இன்றைக்கு இத்தனை ஆலைகளும் மூடப்பட்டு கேள்விக்குறியாக, வேலை வாய்ப்பு என்பதே ஒரு கேள்விக்குறியாக அமைந்திருக்கிறது என்றால் இதற்கு யார் காரணம் என்பதை மக்களாகிய நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் உங்க அத்தனை பேருமே நான் பார்த்து கேட்டுக்கிறேன். இப்ப இருக்கின்ற இந்த இடங்கள் எல்லாமே கட்டிடங்களாக மாறிக்கொண்டிருக்கிறது. அது மட்டும் கிடையாது, இன்றைக்கு இங்கு இருக்கின்ற திமுகவினரும் சரி, அவங்க பினாமிகளும் சரி, இங்கு இருக்கின்ற ஆலைகளை எல்லாம் மூடி கட்டிடங்களாக மாற்றி வேலை வாய்ப்பு என்பதே ஒரு கேள்விக்குறி என்ற நிலையை இந்த இடத்துல அவங்க உருவாக்கி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இன்னைக்கு மோடிஜி அவர்களுடைய ஆட்சி எங்கு பார்த்தாலும் GST என்று ஒன்று கொண்டு வந்த பிறகுதான் இங்க சிறு குறு தொழில்கள் அத்தனையுமே முடங்கப்பட்டு மில்கள் அத்தனையும் மூடப்படுகின்ற ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. சிறு குறு தொழில்கள் அதிகமாக உள்ள கோவை மாவட்டத்துல முன்னூறு சதவிகிதம் மின்கட்டண உயர்வை ஏற்படுத்திய மத்திய மாநில அரசுகளுக்கு இந்த கூட்டணியின் சார்பாக எங்களுடைய கண்டனத்தை இந்த நேரத்திலே நாங்கள் பதிய வைக்கிறோம். GST உயர்வால் இன்னைக்கு அத்தனை ஆலைகளும் மூடப்படுகின்ற ஒரு அவல நிலையை நாம் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்ல, இங்கு இருக்கின்ற அனைத்து தொழில்களுமே பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதனாலதான் இங்க எப்ப பார்த்தாலும் நம்ம சிறு குறு தொழிலை சேர்ந்தவர்கள் ஸ்ட்ரைக் பண்றதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த நிலை நிச்சயமாக மாறி இங்கு மீண்டும் இது தொழில் நகரமாக மாற்றி உறுதியாக நமது வெற்றி வேட்பாளர் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் மக்களுக்காக உழைத்து கோவையை மீண்டும் தொழில் நகரமாக மாற்றுவார் என்பதை உங்கள் அத்தனை பேருக்குமே இந்த நேரத்தில் நான் உறுதி அளிக்கிறேன். இங்க சிங்காநல்லூர் பகுதியில இருபது நாட்களுக்கு ஒரு முறைதான் குடி தண்ணீர் வருகிறது. அப்போ இங்க இருக்கின்ற மக்களின் வாழ்வாதாரம் என்ன என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. கோவை என்றாலே சிறுவாணி தண்ணீர் என்பது உலக பிரசித்தி பெற்ற ஒரு தண்ணி.
ஆனா இங்க இருக்கின்ற சிங்காநல்லூர் பகுதி மக்களுக்கு குடி தண்ணீர் இல்லை என்றது இந்த ஆட்சியின் அவலத்தை நமக்கு உள்ளங்களில் நெல்லிக்கனியாக தெல்ல தெளிவாக புரிய வைக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மத்தியிலே ஆளும் கட்சியும் தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியும் மக்களுக்கு எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை, எந்தவித திட்டங்களையும் செய்யவில்லை என்பது இன்னைக்கு மக்களுடைய குமுறலாக இருக்கிறது. இந்த அளவு சட்டம் ஒழுங்கு ஒரு பெரிய சீர்கேடாகவும், கஞ்சா புழக்கம் அதிகமாகவும், அது மட்டும் இல்லாமல் எந்த பகுதியில போய் பார்த்தாலும் டாஸ்மாக் கடைகளில் தலைவிரித்து ஆடுவதும், படித்த படிக்காத இளைஞர்களுக்கு யாருக்கும் வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு நிலையும் இருப்பதால் இன்னைக்கு தமிழ்நாடே தலைகுனிவாக இருக்கின்ற ஒரு நிலையை நாம பார்க்க முடிகிறது. எனவே இந்த நிலைகள் எல்லாம் மாறி நமது ஜி ராமச்சந்திரன் அவர்கள் ஒரு பாராளுமன்றத்துல போய் நம்ம தொகுதிக்காக பேசி அவர் குரலை அங்க பதிய வைத்து நமது கோவை நாடாளுமன்ற தொகுதியினுடைய அனைத்து பிரச்சனைகளையும் நிச்சயம் தீர்த்து வைப்பார் என்பதை இந்த நேரத்தில் உங்க அத்தனை பேருக்குமே தெரிவித்துக் கொண்டு, நிச்சயமாக ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு மாபெரும் வெற்றியை இரட்டை இலை சின்னத்திலே கொடுத்து பெரியதொரு வெற்றியை தர வேண்டும், தர வேண்டும், தர வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் பார்த்து நான் இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். வேட்பாளரை வெற்றி பெற செய்வீர்களா? இரட்டை இலைக்கு வாய்ப்பு தருவீர்களா? அவருடைய குரல் டெல்லியிலே ஒலிக்க செய்வீர்களா? மாபெரும் வெற்றியை தர வேண்டும். ஏன்னா அவருடைய வெற்றி ஒட்டுமொத்தமாக இந்த கூட்டணியினுடைய வெற்றி, கோவை மக்களின் வெற்றி என்பதை உறுதி செய்யக்கூடிய அளவு இந்த வெற்றியை நீங்கள் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னை வரவேற்க இங்கு வந்திருக்கும் அனைத்து தாய்க்குலங்களுக்கும், பெரியவர்களுக்கும், சகோதர சகோதரிகளுக்கும், அனைத்து கட்சியை சேர்ந்த வேட்பாளர்களுக்குமே இந்த நேரத்தில் நான் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.